Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, செய்யூர் தாலுக்கா, மழுவங்கன்ற வில்லேஜ். இந்த சைட்டை பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணீங்க, உங்களுக்கு ரீப்ளை பண்ணியிருந்தேன். கஸ்டமரோட லீடும் நல்லா கிடச்சிருந்து ரொம்ப நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப thank you. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஏழு அடி மட்டும் பதினேழு கல் ஹைட்டு ஃபுல்லாகவே நம்ம லே பண்ணி கொடுத்துருந்தோம். கஸ்டமர் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றி ஒரு பீம் ஒன்று ஃபுல்லாக போட்டுட்டாரு. போட்டுட்டு இந்த ஜன்னலுக்கெல்லாம் சன்சைட்லாம் அடித்து எல்லாமே ரெடி பண்ணி உள்ள லேப்டாப் என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ இந்த கண்டிஷனில் நம்ம கையில் கஸ்டமர் கொடுத்துருக்காரு. இப்போ இதை தான் நம்ம வந்து இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல பத்து கல்லும் ஒரு சில இடத்துல ப பன்னெண்டு கல் பதினோரு கல் அது மாதிரி வருது. அது ஃபுல்லாகவே நம்ம லே பண்ணி கொடுக்க போகிறோம். அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடோன் ஒர்க். இது இது வந்து ஒரு எழுபதுக்கு நாற்பது டோட்டல் ஏரியா. பார்த்தீங்கன்னா எழுபது அடி நீட்டு, வடக்கு தெற்கு எழுபது நீட்டு, கிழக்கு மேற்கு வந்து நாற்பது அடி அகலம். இந்த பொசிஷனில் இதை வந்து ஒரு ரெண்டு குடோன் மாதிரி ரெண்டு பார்ட்டிஷனாக போட்டு நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஏழு அடி மட்டும் லே பண்ணி முடிச்சாச்சு. கஸ்டமரும் வந்து பீம் போட்டு நம்மளுக்கு லிண்டில் போட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலு அடி ஹைட்டு லே பண்ண போகிறோம். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த பார்ட்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கல் நம்ம லே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வந்து பாருங்கள், பார்த்தா தெரியும். இது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஏழு அடி லேடர் மாதிரி போட்டு ரெண்டு லேடர் போட்டு அது மேலே பலகை போட்டு நின்று நம்ம ஒரு ஒரு கல்லாக லே பண்ணிட்டு வரோம். இதுக்கு மேலே வேலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். ஏன்னா லேடர் போட்டு வேலை செய்யறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். காலையிலேருந்தே பார்த்திங்கன்னா ஒரு எல் ஷேப் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு கல் முறை லே பண்ணியிருக்கோம். இதே கீழவாக இருந்தால் உங்களுக்கு வந்து வேலை குயிக்காக போயிருக்கும். மேலேன்றதுனால வேலை கொஞ்சம் டிலேவாக போகுது.
இப்போ நம்ம ஏழு அடிக்கு மேலே லேயிங் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் டேஸ் எடுத்தது. ஆக மொத்தம் இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டேஸில் ஃபுல்லாகவே நம்ம லே பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ வந்து கஸ்டமரும் ஓகே ஹாப்பி தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு கல் லே பண்ணி முடிச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு லே பண்ணதில் வந்து நம்ம அடுத்த கல் போட ஆரம்பிச்சிட்டோம். இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியலாக ஒரு பில்டிங் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம டிஸ்பிளே தர நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம ஆர்பிஎஸ் இன்டர்லாக்கு வாங்க. உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டில் சூப்பராக ஒரு பில்டிங் கட்டி கொடுக்கலாம். நீங்கள் அந்த காஸ்ட்டை மிச்சப்படுத்தி வேறு எதனா பில்டிங்கில் இன்டீரியருக்கு இன்டீரியர்ஸ் எதனா வேறு எதனா ஒர்க் பண்ணணும், இல்லை வந்து வெளியில் அடிஷ்னலாக நம்ம காம்பவுண்ட் வால் போடணும், அது மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் வந்து பில்டிங்கோட காஸ்ட்டை அதுக்கு செலவு பண்ணிக்கலாம். ஸோ வந்து நீங்கள் இன்டர்லாக்கில் வர்றது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்.
அது மாதிரி இந்த பில்டிங்கோட உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் டைரெக்டாக இந்த பில்டிங்கோட கஸ்டமரை மீட் பண்ணி கூட பேசிக்கலாம் பேசலாம். பேசி சார் எப்படி இருந்தது உங்களுக்கு, என்ன காஸ்ட்டு மிச்சமாச்சு, அது மாதிரி எல்லா டீட்டெயில் நீங்கள் அவர் கஸ்டமரே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இன்டர்லாக்கில் வரும்போது நீங்கள் வந்து மணி வந்து தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் கண்டிப்பாக உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும். அது இல்லாமல் நீங்கள் வந்து க்யூரிங் பண்ண வேண்டியது இல்லை வந்து மெட்டீரியல் ரா மெட்டீரியல் நான் வாங்கணும், இது வாங்கணும், அது வாங்கணும், அது மாதிரி க செலவு உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். ஸோ வந்து நீங்கள் இன்ட்ரு இன்டர்லாக்கில் வர்றது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பேஸ்மெண்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் நம்ம ஒரத்தூருன்ற வில்லேஜில். அதில் ஒரு கஸ்டமர் என்ன கேட்டிருந்தாருன்னா, சார் நான் நிறைய வீடியோஸில் பார்க்குறேன், அந்த ஒரு நம்ம லாக்கிங் சிஸ்டம் வந்து குழியாக இருக்கிறது தான் மேலே வருது, மேலே மோடாக இருக்கிறது கீழே போகுது, அது மாதிரி தான் பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி நம்மளை கொஸ்டின் கேட்டிருந்தார். சார் நம்ம வந்து இந்த மெத்தட்லேயும் பண்ணலாம், அந்த மெத்தட்லேயும் பண்ணலாம், ரெண்டுமே ஒன்றும் இது வந்து இன்டர்லாக் தான். நீங்கள் வந்து இது மாதிரி வச்சு பண்ணாலும் லாக்கிங் சிஸ்டம் கரெக்டாக உட்காரும், அந்த மாதிரி வச்சாலும் லாக்கிங் சிஸ்டம் கரெக்டாக உட்காரும். நீங்கள் ரெண்டு மெத்தட்லேயும் பண்ணலாம். இருந்தாலும் நம்ம சைடு என்ன பெனிஃபிட்னா, உங்களுக்கு வந்து ஒரு பாயிண்டிங் ஒர்க்கு ஏதோ சரியாக பார்க்கல, வாட்ரு வந்து லீக்கேஜ் ஆகுது அப்படின்னும் போது உங்களுக்கு தண்ணி உள்ளே போச்சுன்னா மேலே மோடு இருந்தால் அந்த மோடில் பட்டு ரிட்டர்ன் ஆகிடும் தண்ணி. அந்த பெனிஃபிட் இதில் உங்களுக்கு கிடைக்கும். அதில் என்னென்னா பள்ளமாக இருந்தால் தண்ணி அந்த பள்ளத்துள்ளே இறங்கி பள்ளத்துள்ளே இறங்கி அப்படியே உள்ளே உள்ளே ஓவர்ஃப்ளோ ஆகி கீழே போகும். அது எங்கே லீக் இருக்கோ அந்த இடத்துல வெளியே வரும். இது அப்படி கிடையாது, உள்ளே போகும்போதே வெளியே அமிச்சிரும். ஏன்னா மோடு மேலே இருக்கும்போது உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிடும். அதனால் இந்த மெத்தடில் நாங்கள் பண்ணுறோம். அது இல்லாமல் நீங்கள் சிமெண்ட் பால் ஊற்றும் போது இதில் வந்து மேலே நம்ம ஊற்றும் போது அந்த மோடில் இறங்கி சைட்லேயும் உங்களுக்கு வந்து கிரிப்னஸ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் அந்த மெத்தடில் பண்ணும்போது பள்ளத்தில் ஊற்றுவாங்க, அந்த பள்ளம் மட்டும்தான் ஃபுல்லாக ஃபில்லப் ஆகுமே கண்டி சைட்லாம் உங்களுக்கு வந்து சிமெண்ட் பால் வரவே வராது. ஸோ வந்து இந்த மெத்தட் எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்றதுனால இந்த மெத்தடில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் எந்த கஸ்டமரும் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, நல்லா தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி லேயிங் மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து பள்ளம் தான் மேலே வர மாதிரி பண்ணணுன்னா நீங்கள் அது மாதிரியும் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை எங்களையே கூட நீங்கள் எங்களையே கூட நீங்கள் வந்து எனக்கு பள்ளம் மேலே வர மாதிரி பண்ணி கொடுங்க சார், எனக்கு இது மாதிரி மோடு வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நாங்களும் அது மாதிரி பண்ணி கொடுக்குறோம், நோ ப்ராப்ளம். கஸ்டமர் என்ன கேட்குறோமோ அதையே பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி வந்து ஒரு சில கஸ்டமர் சிமெண்ட் பால் ஊற்ற சொல்லுவாங்க, ஒரு சில கஸ்டமர் சிமெண்ட் பால்லாம் வேணாம் சார், நீங்கள் லாக்கிங் மட்டும் பண்ணி கொடுங்கன்னுவாங்க. நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரி பண்ணி கொடுப்போம். அதனால் வந்து நீங்கள் இவங்க ஒரு மாதிரி பண்ணுறாங்க, அவங்க ஒரு மாதிரி பண்ணுறாங்கன்னு நீங்கள் ஒரி ஒரி பண்ண வேணாம். கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை பண்ணி கொடுப்போம். இது இன்டர்லாக் பொறுத்தவரையிலும் கஸ்டமருக்கு கஸ்டமருக்கு நல்ல ஒரு திருப்தியாகவும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும்.
ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இப்போ நம்ம வந்து எல்லாருமே வந்து ஒரு வீடு கட்டணும்னு ஒரு ஆசையில் இருப்பாங்க. வீடு கட்டும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து செலவு ரொம்ப கம்மியாகணும், செலவை கம்மி பண்ணி நல்ல ஒரு தரமான ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு தான் எல்லோரும் யோசிப்பாங்க. அந்த விதத்தில் யோசிக்கும் போது நீங்கள் இன்டர்லாக்கில் வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட்டில் கட்டிடலாம். நீங்கள் வந்து ஒரு ஒரு அமௌண்ட்டை நம்ம வந்து கம்மி பண்ணலாம். அந்த அமௌண்ட்டை வந்து வேறு எதனா ஒரு யூஸுக்கு உள்ளே வந்து நம்ம பட்டி பார்க்கலாம், இல்லை வந்து பெயிண்ட் நல்ல குவாலிட்டியாக வாங்கி அடிக்கலாம், இல்லை உள்ளே உட்டன் ஒர்க் பண்ணலாம். அது மாதிரி ஏதோ ஒர்க்குக்காக நம்ம செலவு பண்ணலாம். கஸ்டமர் வந்து ஒரு பட்ஜெட்டில் கட்டணும்னு நினைப்பாங்க. அந்த பட்ஜெட்டுக்குள்ளே இன்டர்லாக்கில் கட்டலாம். ஸோ வந்து நீங்கள் வந்து எல்லாருமே கடன் வாங்கி கட்டுவாங்க. இதில் நீங்கள் கொஞ்சம் அந்த கடன் வாங்குகிற செலவு கொஞ்சம் குறையும் அப்படின்றதுக்காக நீங்கள் இன்டர்லாக்கில் வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இன்டர்லாக்கில் வாங்க. ஒரு வீடாக இருக்கட்டும், இல்லை குடோனாக இருக்கட்டும், இல்லை காம்பவுண்ட் வாலாக இருக்கட்டும், ஏ எனி ஒன் நீங்கள் எதாக வேணாலும் இருக்கட்டும், கண்டிப்பாக நீங்கள் இன்டர்லாக்கில் வந்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், லொக்கேஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் எதாக இருந்தாலும் கூப்பிடுங்க. உங்களுக்கு தேவையான மாதிரி எந்த ஏரியாவாக இருந்தாலும் தேவையான மாதிரி நான் வந்து பண்ணித்தரேன். ஆனால் ஒரு சில கஸ்டமர் வந்து திருச்சி, மதுரை அது மாதிரி கூப்பிட்றாங்க. அவ்வளோ லாங்கு போய் பண்ணித்தர மு நான் ஆள் கூட அனுப்பிச்சி பண்ணி கொடுத்துருவோம். பட் ஆனால் டிரான்ஸ்போர்ட்டோட கல் நான் கொடுக்க முடியாது. நீங்கள் வண்டி அனுப்பிச்சி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இதுதான். மற்றபடி நம்ம வந்து உங்களுக்கு திருச்சி, கோயம்புத்தூர் எங்கே இருந்தாலுமே நான் என்னோடய ஆள் அனுப்பிச்சி பண்ணி கொடுப்பேன். No problem. நீங்கள் மட்டும் வண்டி அனுப்பிச்சி டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்க. பட் ஆனால் ஒரு சிலர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோ இன்டர்லாக் பற்றி வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சிவிலை பற்றும் வீடியோ போடுவேன், பாருங்கள். ம மற்றபடி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுக்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டுருக்கோம். Thank you நண்பர்களே. நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். இன்னையோட இந்த ஒர்க்கு இதோட இந்த ஒர்க்கு இன்றைக்கி ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு டேன்றதுனால இவ்வளோ தான் பண்ண முடியும். ஸோ thank you நண்பர்களே, பாய்.